மும்பையில் இவரை அண்டர்வேர்ல்டு டான்னு சொல்லுவாங்க. ஆள் கடத்துறது, கிட்னாப்பிங், கட்ட பஞ்சாயத்து, இலிசிட் லிக்கர், பூட் லெக்கிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை பற்றி இருக்கு. சவுத் இந்தியன்ஸ் ஒரு தமிழர்கள் மும்பையில் நெஞ்சு நிமித்தி நடக்க முடியுது, ஒரு வியாபாரம் பண்ண முடியுதுன்னா அது வரதராஜ முதலியார் வரதரா வரதாபாயால மட்டும்தான்ன்றது வந்து நிதர்சனமான உண்மை. அதுக்கு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு எளியவனை போட்டு ஒரு வலியவன் அடிக்கிறான் அப்படின்னா யாரா இருந்தாலும் அந்த நியாயம் தட்டி கேட்டு தான் ஆகணும். அதை தான் அவரும் பண்ணியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பு இல்லை. வணக்கம், நான் உங்க டாக்டர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம kanchi thamizhan சேனல்ல இந்த எபிசோட்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு மும்பையை பத்தி எந்த ஒரு படம் எடுத்தாலுமே அது மும்பை ஒரு டான் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரியில இருந்து தான் எல்லா கதையுமே மேக்சிமம் வந்திருக்கும். மும்பையில இவரை அண்டர்வேர்ல்டு டான்னு சொல்லுவாங்க, டானுக்கெல்லாம் டான்னு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் பாஷையில இவருடைய பேர் என்னன்னா காலா பாபு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வரதா பாய்ன்னு சொல்லுவாங்க. எஸ், நம்ம இன்னைக்கு சத்துவாச்சேரி முனுசாமி வரதராஜ முதலியாரை பத்தி தான் பார்க்க போறோம். நம்மளுடைய வரதா பாய்ன்னு சொல்லப்படுற வரதராஜ முதலியார் அவர்கள் அக்டோபர் ஒன்பதாம் தேதி நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு தான் பிறக்கிறாங்க. இவரோட பூர்வீகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாத்துவாச்சேரி தான் இவருடைய பூர்வீகம். இவருடைய அப்பா முனுசாமி முதலியார், இவங்க அம்மா துளசி அம்மாள். இவங்க ரெண்டு பேருமே தூத்துக்குடிக்கு குடிபெயர்றாங்க. அவங்களுடைய வியாபாரத்துக்காக தூத்துக்குடி துறைமுகத்துல வேலை பார்க்கதா சொல்றாங்க. வரதாபாய் கூட பிறந்தவங்க நாலு அண்ணன்கள், நாலு சிஸ்டர்ஸ். இவர் எட்டாவது குழந்தையா தான் முனுசாமி முதலியாருக்கு பிறக்கிறாரு, தூத்துக்குடியில பிறக்கிறார். பிறகு இவரோட இளம் வயதிலே இவங்களுடைய அப்பா, அம்மா, தாய், தந்தை இரண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. ஒரு ஆதரவற்ற ஒரு நிலையில ஒரு பாசத்துக்கு ரொம்ப ஏங்கின ஒரு ஒரு மனிதர். இவர் தூத்துக்குடியிலிருந்து மெட்ராஸுக்கு வந்து ஒருடைய ஒரு ஏழு எட்டு வயசுலேயே வந்துடுறாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டு இங்க மெட்ராஸ்ல ஷோபா ஸ்டூடியோ அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு போட்டோ ஷாப், ஒரு போட்டோ கடையில வேலை செய்யறாரு. பிறகு இவர் வாழ்க்கையில நம்ம இதை விட ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம இது இருக்க வேண்டிய இடம் இல்லைன்னு இவருக்கு ஒரு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு சென்னையிலிருந்து என்ன பண்றாரு, ட்ரெயின் மூலியமாக பம்பாய்க்கு போய் சென்றடைகிறார் வரதாபாய், நம்மளுடைய வரதராஜ முதலியார் அவர்கள். பம்பாய் போன பிறகு அங்க இருக்கிற சத்ரபதி சிவாஜி டெர்மினல், அதாவது விக்டோரியா டெர்மினஸ்ன்னு சொல்லுவாங்க, அங்க போய் இறங்குறாரு. அங்க என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு கூலியா, ஒரு போர்ட்டரா, நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாம் வெயிட் தூக்கின்னு போய் ட்ரெயின்ல வைக்கக்கூடிய ஒரு போர்ட்டரா, ஒரு தினக்கூலியா தான் ஒரு கூலியா வேலைக்கு ஜாயின் பண்றாரு. பகல் நேரம் முழுக்க வேலை செஞ்சுட்டு அங்கேயே பிளாட்ஃபார்ம்லயே தூங்கிடுவாங்க. பக்கத்துல ஏதாவது ஒரு சத்திரம் அந்த மாதிரி திண்ணையில தூங்கிறதா சொல்லுவாங்க நம்ம வரதாபாய். அவருடைய சிறு வயசு காலம் வந்து ரொம்ப ஒரு வேதனையும் கொடுமையும் பாசத்துக்கு ஏங்கின ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. போலீஸ் தரப்புல நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம், வரதாபாய் வந்து ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர், ஒரு பெரிய டான், ஆள் கடத்துறது, கிட்னாப்பிங், கட்ட பஞ்சாயத்து, இலிசிட் லிக்கர், பூட் லெக்கிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை பத்தி இருக்கு. நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது யார் என்ன சொன்னாலும் எல்லா மனிதர்கள் கிட்டயுமே சில நல்ல குணாதிசயங்கள் இருக்கும், சில நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு பத்தி பார்க்க போறோம். முக்கியமா வரதாபாய் அவரை பத்தி எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலுமே கூட அவர்கிட்ட இருக்க முக்கியமான ஒரு நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள் வந்து அங்க இருக்க மகாராஷ்டிரால மராத்தி மராத்தி மொழி பேசக்கூடியவங்க வந்து ரொம்ப தாக்குதல் பண்ணி அடிச்சு சித்திரவதம் பண்ணி நீங்களாம் உங்க ஊருக்கு ஓடி போங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்சி அமைப்பு பால் தாக்கரே, சிவசேனா போன்றவர்கள்லாம் ரொம்ப தமிழர்கள் மீது தாக்குதல் பண்ண காலகட்டம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல. அப்போ வரதராஜ முதலியார் முதலியார்களுக்கு மட்டும் பாதுகாப்பா அங்க இல்ல, தமிழர்கள் தமிழ் பேசக்கூடிய எல்லாருக்கும், ஏன் தமிழர் கூட இல்ல, ஒரு ஒரு சவுத் இந்தியனுக்கும் ஒரு பாதுகாப்பா ஒரு காவலனா நின்று சவுத் இந்தியன்ஸ் ஒரு தமிழர்கள் மும்பையில நெஞ்சு நிமித்தி நடக்க முடியுது, ஒரு வியாபாரம் பண்ண முடியுதுன்னா அது வரதராஜ முதலியார் வரதரா வரதாபாயால மட்டும்தான்ன்றது வந்து நிதர்சனமான உண்மை. அதுக்கு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு பம்பாயை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் நீங்க பாத்தீங்கன்னா மாட்டுங்கா, தாராவி, சயன் கோலிவாடா இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம அடர்த்தியா நிறைய தமிழ் மக்கள் வசிக்கிறாங்க. இவங்களோட இருப்பிடம்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ஆதரவற்று ஒரு குடிசை போட்டு ஒரு வீடு கட்டி இருப்பாங்க. அது எல்லாத்தையும் அந்த குடிசையை அகற்றணும்னு சொல்லி வீடு இடிக்கிறது போன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த இடங்கள்ல இருந்து நம்ம படத்துல கூட பார்த்திருப்போம். அது எல்லாத்துக்கும் போய் மக்கள் கூட நின்று மக்களுக்கு பாதுகாப்பெல்லாம் நின்று விலகியவர் தான் வரதாபாய். நிறைய படங்கள் பம்பாய் ஒரு டான் ஸ்டோரி அப்படின்னாலே அது வரதராஜ முதலியாரோட ஸ்டோரி தான். முக்கியமா நாயகன் படம் நம்ம மணிரத்னம் எடுத்திருப்பாரு, கமலஹாசன் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து நம்மளுடைய வரதராஜ முதலியாரோட வாழ்க்கை வரலாறத்தான் அந்த படத்துல வந்து வேலு நாயக்கர்னு சொல்லி நம்ம கமலஹாசன் நடிச்சிருப்பாரு. இது மட்டும் இல்ல, பாஷா படமும் இவருடைய லைஃபை தழுவின ஒரு விஷயம். அக்னி பாத்துலயுமே இவருடைய ஒரு வாழ்க்கையை பேஸ் பண்ணதுதான். Once upon a time in Mumbai அப்படின்னு ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம் ஆகட்டும், ஆர்த சத்யான்ற ஒரு படமாகட்டும், மார்ஷல்ன்ற ஒரு படமாகட்டும், காலா கபாலி வரைக்கும் ஒரு மும்பை அப்படின்னாலே ஒரு டான்னாலே அது வரதராஜ முதலியாருடைய ஒரு ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா இவருக்கு இவர் இருந்த காலகட்டத்தை வரைக்கும் வேற எந்த விதமான ஒரு மற்ற தீவிரவாத அமைப்புகளுமே மும்பையில இல்ல. முக்கியமா இன்னைக்கு சொல்லப்படுற தாவூத் இப்ராஹிம் போன்றவர்கள்லாம் இவர் இருக்கிற வரைக்கும் மும்பையில ஒரு வெடிகுண்டு கூட வெடிச்சதில்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த லெவலுக்கு பாதுகாப்பான இருந்திருக்கிறார். இவர் முக்கியமா பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மக்களோட மக்களா நின்று வாழ்ந்து இந்த சயன் கோலிவாடா, தாராவி, மாட்டுங்கா பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாயகன் படத்துல கூட பார்த்திருப்போம், ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போய் இறந்து போயிடும். எத்தனை ஆம்புலன்ஸ் நாய்க்கிறே நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ஆம்புலன்ஸ் வாங்குவாங்க. அதை போல மக்களுக்கு அவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளிலேயே ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்க உதவியே இல்லாம ஒரு தனி நபரா ஒரு ஆறு ஏழு ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டு மக்களுடைய ஒரு ஹெல்த் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இது மட்டுமான்னு பாத்தீங்கன்னா நிறைய ரத்த தான முகாம்கள் நடத்தியிருக்கிறார், நிறைய அன்னதான முகாம்கள் நடத்தியிருக்கிறார். அவர் அனைத்து தமிழ் மொழின்னு மட்டும் கிடையாது, அனைத்து ஜாதி அனைத்து மதத்துக்கும் ஒரு நல்லவராக ஒரு பொதுவானவராக விளங்கியவர் வரதராஜ முதலியார் அவர்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா அங்க இந்த சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தர்கா பிஸ்மில்லா ஷா பாபான்ற ஒரு தர்கால எப்பவுமே அன்னதானம் வழங்கக்கூடியவர். அதை நம்ம படத்துல கூட பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம மாட்டுங்கால இவர் நடத்தக்கூடிய அந்த கணேஷ் இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது வந்து மிக விமர்சையா நடக்கும். ஒரு வாட்டி முத முதல்ல என்ன நடக்குதுன்னா அந்த மாத்துங்கா பகுதியில் ஒரு விநாயகர் சதுர்த்தி நாளை காலைல செலிப்ரேட் பண்ண போறாங்க. நைட்டோட நைட்டு அந்த பந்தல், மைக்கு செட்டு, அலங்காரம் எல்லாம் தீயில கருகி போயிடுது.
ஓவர் நைட்ல அது வரதராஜ முதலியாருக்கு தெரிஞ்சு அதை மொத்தத்தையும் மாத்தி கொடுத்து அடுத்த நாள் வெகு விமர்சையாக அந்த மாத்துங்கா பகுதிகளை விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணாங்க. அது ரொம்ப ஃபேமஸ். நிறைய அரசியல் கட்சிக்காரங்க, நிறைய செலிபிரிட்டிஸ், பாலிவுட் நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே போய் அங்க அதை பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு பீரியட்ல என்ன நடக்குதுன்னா, நம்ம இந்தியாவில் எமர்ஜென்சி போடும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் இவரை காவல்துறை கைது பண்ணி ஜெயிலில் வச்சிடுறாங்க. அப்போ இங்க நம்ம தமிழ்நாட்டில இருந்து போன இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு டான் தான் நம்மளுடைய ஹாஜி மஸ்தான் சொல்லப்படுற மஸ்தான் ஹைதர் மிஸ்ரா அப்படின்ற ஹாஜி மஸ்தான். அவர் ராமநாதபுரத்துல இருந்து மும்பைக்கு போறவர். ரெண்டு பேருமே வரதாபாயும் ஹாஜி மஸ்தான் ஒரு ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கிய நண்பர்கள் சொல்லுவாங்க. ஒரு வாட்டி வரதராஜ முதலியார் அரெஸ்ட் பண்ணி உள்ள இருக்கும் பொழுது ஹாஜி மஸ்தான் போய் தலைவரை வணக்கம்னு சொன்ன உடனே ஃபுல் போலீஸ் ஸ்டேஷனே பதறி அதுக்கப்புறம் அவருக்கு பெயில் கிடைச்சதாகவும் சொல்லுவாங்க. தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பரணா இருந்தார். அது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளி மாணவர்களை வந்து படிக்க வச்சிருக்கிறாரு. அன்னதானம், ரத்த தானம், மருத்துவ உதவிகள். கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு எளியவனை போட்டு ஒரு வலியவன் நடிக்கிறான் அப்படின்னா யாரா இருந்தாலும் அந்த நியாயம் தட்டி கேட்டுதான் ஆகணும். அதை தான் அவரும் பண்ணியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம வரதராஜ முதலியார் அவர்கள் இலங்கை வாழ் தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர், இலங்கை தமிழர்களுடைய ஒரு ஆதரவாளர், மும்பை வாழக்கூடிய அனைத்து தமிழர்களின் பாதுகாவலர், அனைத்து சவுத் இந்தியன்களுக்கும் அவர் தான் பாதுகாவலர். வாடிய மக்களுக்கு ஒரு வள்ளலாகவும், பசித்தோருக்கு ஒரு அட்சய பாத்திரமாகவும், ஆதரவற்றோருக்கு ஒரு அன்னையாகவும் வாழ்ந்திருக்கிறார் வரதராஜ முதலியார். பிறகு இவர் என்ன பண்றார், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இவர் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கே வந்துடுறார். இவருடைய பேரம் பேத்தி பெண் மகள்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நினைக்கிறேன் அப்ப அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறார். அவருடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னா, நான் வந்து தாராவியில தான் என் உடம்பு அடக்கம் பண்ணணும்னு இருக்கும்போது இவருடைய நண்பர் ஹாஜி மஸ்தான் அவர்கள் ஒரு தனி சார்ட்டர்ட் விமானத்துல வரதாபாய் மும்பையினுடைய ஒரு இது ஒரு ஒரு டானை வந்து இங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு அவர் ஊர்வலமா போறாங்க. அந்த ஊர்வலம் வந்து சைன் கோலிவாடா, தாராவி, மாட்டுங்கா பகுதிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மக்கள் ரோட்டோரம் ரெண்டு பக்கம் நின்று அழுது, அவர் ஒரு மனிதன் இறந்த பிறகு மக்கள் அவங்க விடுற அந்த ஒரு கண்ணீரும் மக்கள் கொடுக்குற அந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்துலதான் அவர் நல்லவரா கெட்டவரா அவர் எப்படி வாழ்ந்திருக்கான்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே போன்று இன்றும் மும்பையினோட ஒரு சிங்கம், பம்பாய் சிங்கம் அப்படின்னா நம்மளுடைய வரதராஜ முதலியார் மட்டும்தான். வரதாபாய் சில விஷயங்கள் வாழ்க்கையில பண்ணவே கூடாதுன்னு முடிவு பண்ண ஒரு விஷயங்கள் வந்து இந்த ட்ரக்ஸை கடத்துறது, ட்ரக்ஸை விற்கிறது, ப்ராஸ்டிடியூஷன் விஷயமாகட்டும், அதை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துல ஒன்று இருக்கிறாரு. ரெண்டாவது, இன்னைக்கும் தமிழர்கள், அங்க வாழ்ந்த தமிழர்கள் அவர் ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவராகவும் ஒரு கடவுளாக தான் பார்க்கறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாம வரதராஜ முதலியார் அவர்கள் வந்து பம்பாய் தமிழ் பேரவை, பம்பாய் தமிழ்ச் சங்கம் ஒன்று ஆரம்பிச்சு அங்க இருக்க தமிழ் மக்களுக்கு ஒரு ஒற்றுமையும் ஒரு வியாபாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தார்ன்றது தெரியும். தமிழ் சங்கம் போய் பாம்பேல ஸ்டார்ட் பண்றது அந்த ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு தமிழ் உணர்வாளர், இலங்கை தமிழர் ஆதரவாளர், தமிழர்களின் பாதுகாவலர், சவுத் இந்தியன்களின் பாதுகாவலர், ஒரு கொடை வள்ளல். இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அந்த படத்துல வர அதே டைலாக் தான், நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பு இல்லை. நன்றி.